மூன்றாவது நாள் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விக்கும் ஸ்டாலினால் பதில் கூற முடியவில்லை. மூன்றாவது நாளும் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஒரே ஒரு சாதகமான திமுகவிற்கு ஆதரவாகத்தான் அவர்களது செயல்பாடுகளும் இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 57ஆக உயிரிழப்பு அதிகமாகி இருக்கிறது. ஆனால் தமிழக அரசு குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் கொடுப்பது மிக மிக மோசமான செயல்பாடாகத்தான் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட 57 லட்சங்கள் மக்களின் வரி பணங்கள் இவ்வாறு செலவிடப்படுவதா மிகப்பெரிய ஒரு கேவலமான செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏன் வருடம் வருடம் சிவகாசி பட்டாசு ஆலை தீவெடிப்பில் மிக பெரிய அளவில் கோர சம்பவங்களும் குடும்பத்துடன் தீயில் கருகிய சம்பவங்களும் நாம் பார்த்திருப்போம். அவர்களுக்கு 2 லட்சம், குடிபோதையில் இறந்தவர்களுக்கு 10 லட்சமா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. உழைப்பவர்களுக்கு திமுகவினர்கள் கண்கள் திறக்க மாட்டார்கள். குடிகாரர்கள், கள்ளச்சாராயம் விற்பவர்கள், போதை மருந்து கடத்தல்கள் இவர்களுக்கு மட்டும் வாரி வழங்கக்கூடிய செயல்பாடுகள் தான் திமுகவினர்கள் எப்பொழுதுமே செய்ததாக தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில் கூச்சலிட்டதன் காரணமாக அமளி ஏற்பட்டது. மூன்றாவது நாளாக தற்பொழுது சட்டப்பேரவை சீராக இயங்காத காரணத்தினால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் இதில் ஸ்டாலின் அவர்கள் மீதும் சில காயங்கள் ஏற்பட்டதாக தற்பொழுது தகவல்கள் ஒன்று வெளியாகியிருக்கிறது. முழுக்க முழுக்க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்படவில்லை. அதே நேரத்தில் ஸ்டாலின் அவர்களின் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அதற்கு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஒருதலை பட்சமாக செயல்பட்டதுதான் மிக மோசமான செயல்பாடாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கள்ளச்சாராயம் விற்ற கண்ணுக்குட்டி என்பவர் திமுகவின் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவரும் 3500 லிட்டர் தினம்தோறும் விற்று வருவதாக நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் காவல்துறை கண்காணிப்பில் இருக்கக்கூடிய நிலத்தில்தான் இந்த கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதாகவும் வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. சிபிஐ துறையினர் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதன் மூலமாக பல்வேறு ஆவணங்களும் சிக்கியிருக்கிறது. இதனால் திமுகவில் எம்எல்ஏ மற்றும் திமுகவில் உள்ள மாவட்ட செயலாளர்களும் இதில் அடங்குவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதனை மறைப்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பத்தினருக்கு 10 லட்சம் கொடுத்து மூடி மறைப்பதற்கான வேலையில் ஈடுபட்டிருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. எவ்வளவு பெரிய மோசமான செயலை திமுக செய்திருப்பதாகத்தான் தற்பொழுது நம்மால் இதை பார்க்க முடிகிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளை வெற்றியடைந்த தமிழக மக்கள் கொடுத்த அன்பளிப்பிற்கு திருப்பி கொடுத்த அன்பளிப்பு தான் 57 உயிர்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில் கூறியிருப்பது சரிதானா என்பதை கூறுங்கள்.